கவிதையின் தலைப்பு மனைவி. என்னவளே என் இளமையின் இருளொளியே, கார்முகிலே குழலிசையே, செந்தமிழே என் உயிரே. நம் உயிர் மூச்சை வளர்சிதை மாற்றம் கொண்ட தங்கமாய் பெற்றெடுப்பாய் என்று தெரியும் என் தாயை பெற்றெடுத்து என் தாய்க்கு என்னை தந்தையாக்கியவளே, தந்தையின் இன்பத்தை பேரின்பமாய் மாற்றியவளே, உன் தாய்மையை போற்றுகின்றேன் என்னவளே. என் தாய்க்கு தந்தையாய் எனக்கு மீண்டும் என் தாயாய் என் குழந்தை ஆனந்தம் பேரானந்தம் என்னவளே.
Thank you for watching our videos. Kindly subscribe our YouTube channel A G R N Amudha Nanju. Follow us on Facebook and Instagram A G R N Amudha Nanju. Don't forget to click the bell icon.